The day before Deepavali எங்களுக்கு எப்படி போச்சுன்ட்டு ஒரு குட்டி மினி vlog பார்த்துடலாம். என்னோட பெரிய அக்கா பொண்ணு வந்திருந்தா. பசங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக நிறைய கிராக்கர்ஸு, அப்புறம் அக்கா ரெடி பண்ண தூக்கு பிரியாணி, கிரேவி, 65ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீஸ்டே கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் மத்தியானம் ஃபுல்லாக அதை ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறமா கொண்டு வந்திருந்த கிராக்கர்ஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணதில் நிறைய விதவிதமான நிறைய கிராக்கர்ஸ் பார்த்தோம். அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா டிக்டாக், ஃபேஸ்புக்கு, செல்ஃபி ஸ்டிக்குன்ட்டு விதவிதமாக பேர் வச்சுருந்தாங்க கிராக்கர்ஸ்க்கு. ஸோ எப்படி அதெல்லாம் வெடிக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த தீபாவளி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான தீபாவளி. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு தீபாவளி ஃபேமிலியோடு கொண்டாடி. ஏன்னா யூஎஸில் இருந்ததுனால கரெக்டாக நாங்கள் வெக்கேஷனுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து அங்கே போய் தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருந்திருக்கும். என்னோட யூஎஸ் vlogலலாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. யூஎஸில் பார்த்தீங்கன்னா பாட்லக், அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கிராக்கர்ஸ் வெடிக்கிறது, கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். பட் இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாகவே நாங்கள் வந்து கிராக்கர்ஸ் பர்ஸ்ட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக எல்லார் வீட்டுக்கும், ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு, எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு விஷ் பண்ணிட்டு ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு அது வந்து ஒரு விதமாக ஜாலியாக போச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப மெமரபுளாகவும் இருந்துச்சு. பசங்களுக்குமே வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவங்களுக்குமே வந்து ஒரே ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, என்ன டெய்லியுமே நம்ம கிராக்கர்ஸ் வெடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ இந்த தீபாவளி உங்களுக்குமே வந்து ஒரு கலர்ஃபுல்லான சூப்பரான தீபாவளியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி தீபாவளி.